ஹாய் மக்களே, இன்னைக்கு காய் சாப்பாடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அரிசி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்படி கேரட் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு என்ன காய் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அது கூட சின்ன தக்காளி 2 கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் 1 கட் பண்ணிட்டேங்க. கறிவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், தயிர் கொஞ்சம், 2 பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு சோம்புலாம் எடுத்துக்கிட்டேங்க. மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் சூடான ஆயில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானது பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், மல்லி இலை கொஞ்சம், நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் தக்காளி நல்லா வெந்து வரும். தக்காளி நல்லா வதங்கணுங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம்.
காய் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாங்க. காய் கொஞ்ச நேரம் நல்லா வெந்துருச்சுங்க. தயிர் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ நல்லா காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு வெந்துருச்சுங்க. அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசி நம்ம எந்த கப்பில் அளக்குறோமோ அதில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தோம். அடுத்து மல்லித்தழை தூவிக்கலாம் கொஞ்சம். நல்லா கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டுக்கலாங்க. பாருங்கள், கொதி வந்துருச்சுங்க. இப்போ மூடி போட்டு விசில் போட்டுக்கலாங்க. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு 3 விசில் வரட்டுங்க. பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.